இனிய தமிழ் மக்களே, சிநேகன் கன்னிகா இந்த திருமண விழாவிலே இவர்களை ஆசீர்வதற்கு ஒரு தகுதியுள்ள நபர் என் நண்பன் கமல். நான் என்ன நான் என்ன பேச முடியும்? என் நெஞ்சுக்குள்ள இருக்கீங்க. நீண்டு நெடிது பல செல்வங்கள் பெற்று வாழணும், அவ்வளவுதான் வார்த்தை. ஏன்னா வார்த்தை சேகரங்கள் எனக்கு தெரியாது. நான் சிநேகம் மாதிரி பெரிய பேச்சாளன் கிடையாது. அவன் எழுத்தாளன் மட்டும் இல்லை, பெரிய பேச்சாளன். அவன் பேசினான்னா நான் பேசவே மாட்டேன். ஏன்னா மைக்கை பிடிச்சான்னா எங்கே போறான்னே தெரியாது. தமிழ் அவ்வளவு கொஞ்சி விளையாடும். என் அன்பு பரமக்குடிக்காரர், என் அன்பு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நான் அவரை பார்த்து அவர் என்னை பார்த்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வளர்ந்தவர்கள். அவர் தான் வாழ்த்தணும். அவர் வாழ்த்தணும், நான் வாழ்த்தணும்.
மணமக்கள் இன்று இல்லறத்திலே அடியெடுத்து வைக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ வேண்டும். நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்மங்கள் மங்களம் நன்மக்கட்பேறு. ஒன்றும் பயப்பட வேண்டாம், திருக்குறள் தான். நல்ல குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய பாரம்பரியத்துக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இங்கே வந்த உடனே நம்முடைய வணக்கத்துக்குரிய மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்தார்கள். நான் தான் சொன்னேன், எங்க பக்கத்துல தாய் மாமனுக்கு தான் முதல் மாலை போடுவாங்க, அது மாதிரி அவருக்கு அந்த சிறப்பு செய்யப்பட்டது பெரிய பெருமையா இருந்தது. ஐயா பாரதிராஜா ஐயா அவர்கள் வாழ்த்தினது மதுரை மாவட்டம் இல்லை, தெற்கு பகுதியை வாழ்த்துற மாதிரி ஒரு பெருமை. அத்தகைய பெருமையுடையவர் ஐயா அமீர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஒரே ஒரு வார்த்தை தான், என்னுடைய மகள் திருமணம், என்னுடைய மகன் திருமணம் இரண்டையும் தலைமையேற்று நடத்திய பெருமை நம்முடைய நம்மவர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு உண்டு. மதுரையில வந்திருந்து வாழ்த்தினாங்க. இன்னைக்கு நான் பேரன் பேத்திகளோடு சிறப்பாக வாழ்கிறேன், அவர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்றால் அவருடைய அந்த நல்ல குணத்தின் காரணமாகத்தான். அவர்களைப் போலவே நீங்களும் எல்லா வகையான வளங்களும் பெற்று நலங்கற்றும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாரணம் ஆயிரம் சூழ வளம் செய்து நரணன் நம்பி நடக்கின்றான் நம்மதிரே, பூரண பொற்குடம் ஏந்தி புறமெங்கும் தோரணம் நாட்ட கணாக்கண்டின் தோழினால் என்று ஆண்டாள் பாடிய அந்த பாசுரத்திலே என்னென்ன கடவுள்கள் எல்லாம் இருந்தனவோ அவையெல்லாம் இங்கு நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள். யானை தான் வல்ல, பரவாயில்ல, யானை போன்ற பலமுடையவர்கள் வந்திருக்கிறார்கள். வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.
சிநேகன் நல்ல கவிதை எழுதுவார்னு தெரியும். ஒரு கவிதையவே இங்கே கரம் பிடிப்பாருன்றதுக்கு இப்போ தான் தெரியுது. அதுக்காகத்தான் இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் பாடல் தான் கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா இல்லை ஓடி போய் கல்யாணம் கட்டலாமான்னு எழுதுவார். ஆனால் இங்கே முறையாக மக்கள் நீதி மையத்தின் தலைவர் முன்னிலையில் திருமணம் செஞ்சிருக்காரு.
நீங்கள் இருவரும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்ந்து தீய விஷயங்களிலிருந்து விலக்கி வல்ல இறைவனின் ஆசையோடு பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். இங்கே வாழ்த்துற அளவுக்கு நான் இல்லை, பெரிய மனுஷங்க இருக்காங்க. இமயமே சொல்லிட்டாரு, அண்ணன் கமலஹாசனுடைய வாழ்த்து தான் இங்கே சிறந்த வாழ்த்துன்னு. அந்த வாழ்த்தை கேட்பதற்காக நானும் காத்திருக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
கவிஞர் சிநேகனுடைய திருமணம் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் கமல் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகிறது. கமல் வருவதற்காக இந்த திருமணம் காத்திருந்தது. தேர்தல் வந்தது, பிற நெருக்கடிகள், இவற்றின் காரணமாக கமலுக்கு நெருக்கடிகள். ஆகவே சிநேகனுடைய திருமணத்திற்கும் அது நெருக்கடியாக மாறியது. ஆகவே அவரே ஒரு பாட்டு எழுதினார். எனக்கு முன்னால் பேசிய இயக்குனர் சொன்னார், கல்யாணம் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா, ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கலாமா என்று சொல்லி சிநேகன் எழுதுவார். வாழ்க்கை அப்படி இல்லை என்று சொன்னார். ஆனால் இது ஒரு ஒரு முறை நான் ஒரு பட்டிமன்றத்திற்கு தலைமை வகித்த போது தமிழ் பண்பாடே சீரழிந்து விட்டது என்றும், நம்முடைய பெண்களெல்லாம் பெண் பிள்ளைகளெல்லாம் எப்படி நாம் திரைப்படம் பார்த்துவிட்டு இதுபோல் நடந்து கொள்வார்களே, ஆனால் நம்முடைய குடும்பம் என்ன ஆகும் என்று ஒருவர் பேசினார். நான் சொன்னேன், இதில் என்ன பெரிய பண்பாட்டு சறுக்கல் இருக்கிறது, சங்க இலக்கியத்திலேயே ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்கின்ற முறை இருக்கிறது, அதற்கு உடன்போக்கு என்று பெயர். சொல்லைத்தான் சிநேகன் மாற்றியிருக்கிறாரே தவிர சங்ககால நடைமுறையைத்தான் அவர் தன்னுடைய பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டாலும் சரி, திருமணம் செய்து கொண்டு ஓடினாலும் சரி, இது உடன்போக்கு என்று சங்க இலக்கியத்திலே பெருமையாக பேசப்படுகிறது. அதை களவு மணம் என்று சொல்வார்கள். திருமணத்திற்கு முன்னாலேயே காதலிப்பவர்கள் உறவு கொள்வதை கூட தமிழ் பண்பாடு மறுக்கவில்லை. அது கற்பில் முடிய வேண்டும், திருமணத்தில் முடிய வேண்டும் என்று வலியுறுத்தியதே தவிர களவு மணத்தின் வழியாக கற்பு மணம் வர வேண்டும், அது வரையறைக்குள் வர வேண்டும் என்றுதான் தமிழ் இலக்கியம் சொன்னது. அதைத்தான் நம்முடைய நண்பர் சிநேகன் தன்னுடைய நடையிலே சங்க பண்பாட்டை தன்னுடைய நடையிலே நிகழ்காலத்திற்கு ஏற்ப அவர் சொன்னார். ரெண்டாயிரத்தி ஐநூறு பாடல்கள் எழுதியிருக்கிறார் என்பது எனக்கு மலைப்பாக இருந்தது. இந்த பாடலை இவர் எழுதினார் என்று இவர் சொல்லித்தான் எனக்கு தெரியும். ஏனென்றால் இவர் பெரிய விமர்சனத்திற்கு உள்ளானார். அது இன்றைக்கும் பிழையாக விமர்சிக்கப்படுகிறது. ஆனால் தமிழ் பண்பாட்டுக்கு உகந்ததுதான் என்று இதை நான் சொன்னபோது அதை நான் தான் எழுதினேன் என்று இவர் சொன்னார். ஆகவே இது ஒரு காதல் மணம், அது ஒரு கலப்பு மணமும் கூட. ஆகவே காதல் என்பது ஆயிரம் ரெண்டா மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காதல் இருந்திருக்க முடியாது. ஆண் பெண் உறவு எப்பொழுதும் இருந்திருக்க முடியுமே தவிர காதல் இருந்திருக்க முடியாது. பதினைந்து வயதிலும் பெண் சமைந்தவுடனும் ஏற்படுகின்ற உறவு பொருளாதார நெருக்கடிகளின் காரணமாக தள்ளி போய்கொண்டே வந்த காரணத்தினால் முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயதில் திருமணம் செய்து கொண்ட நிலையில் ஏற்படுகின்ற போது அது இயல்பாக நடைபெற வேண்டிய உறவுகள் எல்லாம் கனவுகளிலே நடைபெறுகின்றன. ஆகவே அது காதலாக மாறுகிறது. காதல் என்பது ஒரு வகை ஏக்கம். நிகழ வேண்டிய நிகழ்வுகள் காலத்தோடு நடக்காத காரணத்தினால், பொருளாதார நெருக்கடிகள் பிறவற்றின் காரணமாக காலம் தள்ளி போகிற காரணத்தினால் பல காலம் கனவுகளிலேயே அவர்கள் வாழ்கிறார்கள். அது காதலாக மாறுகிறது. ஆகவே பொருளாதார நிலைகளுக்கு ஏற்ப பண்பாடுகள் எப்பொழுதும் வயசு என்பது வர்ச்சுவாகவும் வர்ச்சு என்பது வயசாகவும் காலப்போக்கில் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் காதலித்தும் மணந்து கொள்கிறார். ரெண்டாயிரத்தி நூறு பாட்டு எழுதியிருக்கிறார் சிநேகன் என்றால் கன்னிகா வசதியாக கால் மேல் கால் போட்டுக்கொண்டு வாழலாம். அந்த வசதி தேடப்பட்டு விட்டது. ரெண்டாவது பாட்டில் மணந்து கொண்டால் சிக்கல் தான். மூன்றாவது பாட்டு வருமா வராதா, பாரதி ராஜா மாதிரி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப நிறைய எழுதி குவித்து விட்டார். ஆகவே நிறைய குமித்து வைத்திருப்பார். கன்னிகா கால் மேல் கால் போட்டுக்கொண்டு வாழ்வதற்கான வாழ்க்கை அவருக்கு அமைந்திருக்கிறது என்று நான் சொல்கிறேன். ரெண்டு பேரும் ஏழு ஆண்டுகளாக திருமணம் காதலித்தார்களாம். சிநேகன் தன்னுடைய வாழ்க்கை துணை கன்னிகாவோடு, திருவள்ளுவர் ஒருவர் தான் சிறந்த சொல்லை கையாண்டார், வாழ்க்கை துணை என்று சொன்னார். நண்பர்கள் சில காலம் துணையாக இருப்பார்கள், பெற்றவர்கள் சில காலம் துணையாக இருப்பார்கள், அண்ணன் தம்பிகள் சில காலம் துணையாக இருப்பார்கள். வாழ்க்கை முழுவதற்கும் துணையாக இருக்கின்றவள் மனைவி என்கின்ற காரணத்தினால் இவனுடைய ஏற்றத்தில் ஏறி இவனுடைய இரக்கத்தில் இறங்கி இவனுடைய கையை பிடித்தவள் மரிக்கின்ற வரையில் இவனுடைய கையை பிடித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலை காரணமாக வாழ்க்கை முழுவதற்கும் நீண்ட துணை இவள் ஒருத்தியே என்று கருதி வாழ்க்கை துணை என்றே மனைவியை அழைத்து அதற்கு ஒரு பத்து திருக்குறள் எழுதினார் வள்ளுவர். இவற்றையெல்லாம் சிநேகன் அறிந்தவர். மிகச்சிறந்த பாடல்களெல்லாம் எழுதியிருக்கிறார். நான் அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தேன். நேர நெருக்கடியில் இவற்றையெல்லாம் சொல்ல முடியாது என்பதனால் சிநேகனும் அவருடைய வாழ்க்கை துணைவி கன்னிகாவும் நெடிய வாழ்வை, சிறந்த வாழ்வை, தமிழ் பண்பாட்டிற்கேற்ற வாழ்வை மேற்கொண்டு அந்த குடும்பம் பல்கி சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
உயிரே உயிரே உறவே தமிழே, வணக்கம். இங்கே பின்னாடி பேச்சு குரல் கேட்கிறது என்று விமர்சனம் செய்தார்கள். தெரியலைங்க, கொஞ்சம் நகர்ந்துங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவங்க இவங்களை பார்க்கத்தான் வந்தாங்க, அவங்கள வாழ்த்தணும், அது தெரிய மாட்டேங்குதுங்கிற அந்த குறையத்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மத்தளம் கொட்ட விரிசங்கம் என்றோத முத்துடைத்தாம நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் என்று சொல்வார்கள். அதுபோல் இங்கே வந்த முதல் வரிய முனைவர் எடுத்து கொடுத்தாரு, அடுத்த வரி ஞாபகம் வந்துருச்சு எனக்கு.
மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்த கைத்தலம் பெற்ற கனா கண்டுகிட்டு இருந்தாங்க ஒரு வருஷமா. இது தாமதப்பட்டதுக்கு காரணம் மாப்பிள்ளை மட்டுமல்ல, அதை மாமன் உறவு என்று சொன்னார்கள். நானும் தான் மன்னி கேட்க வருகிறேன். அதாவது நான் இன்னொரு வருஷம் லேட் பண்ணிட்டு தான் அவர் பாட்டு நிஜமாயிருக்காங்க. அதாவது ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா இல்லை கல்யாணம் கட்டிட்டு ஓடி போகலாமாங்கிற அந்த இதுக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். அவர் எழுதிய பாட்டு இங்கே பேச பேச்சு பொருளானது போல் என் பாட்டும் பேச்சு பொருளாக வேண்டும் என்று ஒரு வரி உங்களுக்கு சொல்லி அதையே வாழ்த்தாக சொல்லுகிறேன். நாம் வாழ்ந்த வாழ்வுக்கு சான்றாவது இன்னொரு உயிர்தான் அடி. அந்த உயிர் உங்கள் வாழ்க்கையில் விரைவில் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. இந்த திருமணத்தின் பொருளும் நம்முடைய பாப்புலேஷனின் அர்த்தமும் அதுதான். ஏற்கனவே அந்த உயிரும் இங்கே கையில் தவழ்ந்திருக்கும் எங்களுக்கு. அதனால அதையே நான் வாழ்த்தாக சொல்லுகிறேன். பதினாறு என்பது பிள்ளைகளின் கணக்கல்ல, வேறு சில சௌகரியங்களின் கணக்கு. அளவோடு பெற்றுக்கொண்டு அவர்களை நன்றாக படிக்க வைத்து அவர்களை இந்த நிலையில் நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்த்து. நன்றி, வணக்கம்.